அனைவருக்கும் வணக்கம். நான் psychology சரவணன் பேசுகிறேன். நான் லாஸ்ட் ரெண்டு வீடியோஸ் வந்து மனம்னா என்ன, மனம் எப்படி, மனித மனம் வந்து எப்படி பிரச்சனைகளை உருவாக்குது, நல்ல மனம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எப்படி வாழ்க்கையில பெரிய லெவலில் ஜெயிக்கிறாங்க, மனசை மோசமாக்கிக்கிட்டோம்னா அது நம்மளுடைய உடலை எப்படி பாதிக்கும், நம்மளுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு மோசமாக்கும் அப்படின்றத பத்தி ஒரு சின்ன புரிதலை உருவாக்குறதுக்காக லாஸ்ட் ரெண்டு வீடியோஸ் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல என்னன்னா, மனம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மனசுனா என்ன, அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கா, அதுக்கு ஒரு ஷேப் இருக்கா, அதுக்கு ஒரு சைஸ் இருக்கா அப்படின்றத பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கலாம்னு இருக்கா. ஸோ மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னா மனம் அப்படின்னு சொல்லுவாங்க, மனசுன்னு கூட சொல்லலாம். இதை பத்தி சொல்றப்ப நம்ம ஆஸ்திரியா நாட்டில் பிறந்த ஒரு உளவியல் மேதை, சைக்காட்ரிஸ்ட் அண்ட் சைக்கோ அனலிஸ்ட், அவர் பேர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அவர் தான் உலகத்துல ஆக சிறந்த உளவியல் கருத்துக்களை சொல்லிட்டு போன ஒரு பெரிய மனிதர். ஸோ அவரை பத்தின ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம கொடுக்காம மனசுன்ற ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணா அது நல்லா இருக்காது. ஸோ அப்படி பார்க்குறப்ப சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தரும் மைண்டோட பிறக்கிறாங்களா அப்படின்னா இல்லைன்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் வெற்று காகிதங்களாவே இந்த உலகத்துக்கு பூமிக்கு வர்றாங்க. இங்க சொசைட்டில இங்க அனுபவப்படக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மைண்டுன்ற ஒரு விஷயத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்றாரு. மைண்டுன்றப்ப அவர் ஒரு நிறைய பேர் மைண்டை பத்தி சொல்றாங்க, ஆனா சிக்மண்ட் ஃப்ராய்டு மட்டும்தான் மைண்டுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்குறாரு. என்ன ஸ்ட்ரக்சர் கொடுக்குறாருன்னா, மைண்டுன்றது ஒரு மூணு விதமான லேயர்ஸ் இது வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கான்சியஸ் மைண்ட், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அது என்னுடைய கான்சியஸ் மைண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கேன், அது உணர்வு மனம் அப்படின்றது. அதுக்கடுத்தது ப்ரீ கான்சியஸ் மைண்ட். நான் என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாலும் என்னுடைய ஃபீலிங்ஸ், என்னுடைய மெமரிஸ் வந்து அந்த ப்ரீ கான்சியஸ் மைண்ட்ல அப்படி கொஞ்சம் லைட்டா ஸ்டோர் ஆகிருக்கும். அன்கான்சியஸ் மைண்ட்ன்றது என்னன்னா, ப்ரீ கான்சியஸ் மைண்டை உள்மனம் சொல்லுவோம், அன்கான்சியஸ் மைண்ட்ன்றது ஆழ்மனம், உணர்வற்ற நிலையில நம்ம மனம் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த unconscious mind அப்படின்றது என்னன்னா, அதுலதான் எல்லா விஷயங்களுமே அடங்கியிருக்கு அப்படின்றாரு. குறிப்பா சிக்மண்ட் ஃப்ராய்டு ரெண்டு விஷயத்தை வந்து லைஃப்ல ஃபோக்கஸ் பண்றாரு. மைண்டுன்ற ஒரு விஷயம், செக்ஸ் அண்ட் அக்ரஷன், இதுதான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறமையை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு கேரக்டரை வச்சிருக்கிறவங்க லைஃப்ல பெரிய லெவலுக்கோ அல்லது சின்ன லெவலுக்கோ வருவாங்க அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா இந்த செக்ஸ் அண்ட் அக்ரஷனை கரெக்டா மோல்டு பண்ணிக்கிட்ட நபர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சாதிச்சிருப்பாங்க லைஃப்ல. இது ரெண்டையும் தவறான ஒரு கண்ணோட்டத்தோட அணுகி இருக்கிறவங்களுடைய லைஃப் வந்து வேற மாதிரி இருக்கும். இது ரெண்டுக்குள்ள பிரச்சனைகளை எப்படி அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, எப்படி கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸ் மைண்டு, அது அன்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்றாங்களோ மாதிரி இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோன்னு மூணு விஷயங்களை அவர் சொல்றாரு. இட்டுன்னா என்னன்னா, ஒரு இட்டுன்னு ஒரு நேம் இருக்குது உளவியல்ல. இட்டுன்னா ஒரு பயாலஜிக்கல் காம்போனன்ட் அப்படின்னு சொல்றாரு மைண்ட்ல. அதாவது ஒரு சின்ன குழந்தைங்க மாதிரி, எனக்கு அது வேணும்னா வேணும், அதை கொடுக்கணும்னா கொடுக்கணும், கொடுத்தா தான் அந்த வேலையை செய்வேன், இல்லாட்டி நான் செய்ய மாட்டேன் அப்படி ஒரு பேசிக் டிரைவ்ஸ், அதாவது அடிப்படை உள் மனசுல இருக்கக்கூடிய தூண்டுதல்கள், பேசிக் அட்ஜஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது இருக்கிறது பேர், அந்த பயாலஜிக்கல் காம்போனன்ட் பேர் தான் இட் அப்படின்றது. அது எப்பயுமே வந்து ஒரு பிளஸர் சீக்கிங் பிரின்சிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்பயுமே சந்தோஷமாவே லைஃப்ல வாழணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த மாதிரி ஒரு காம்போனன்ட் அது. அடுத்து ஈகோ அப்படின்றாரு. ஈகோன்றது ரியாலிட்டி பிரின்சிபிள். சரி, இந்த நம்மளால பண்ண முடியுமா அப்படின்றது ரியாலிட்டி ஓரியன்டா அதை அப்சர்வ் பண்ணிட்டு அது கொஞ்சம் ரேஷனலா திங்க் பண்றதுக்கு ரியாலிட்டி பிரின்சிபிள் அப்படின்னு சொல்றாரு. சூப்பர் ஈகோன்றது மொராலிட்டி பிரின்சிபிள் அப்படின்றாங்க. மொராலிட்டி பிரின்சிபிள் இந்த சமூகம் எதை சார்ந்து இருக்கு, இந்த சமூகத்துல நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைண்டு இந்த மூணு விதமான விஷயங்களையும் சேர்த்ததுதான் அப்படின்றாரு. இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோ அப்படின்றாரு. Morality principle, reality principle and pleasure seeking principle, இந்த மூணு சேர்ந்ததுதான் மைண்டு அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, Conscious mind, subconscious mind, unconscious mind சொல்லிட்டு ஒரு ஐஸ்பர்க் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க psychology யில. ஐஸ்பர்க் தியரினா என்ன, ஒரு பனிக்கட்டை எடுத்து ஒரு பெரிய ஒரு ஓப்பன் ஒயிட் பாக்ஸ் ஒரு பாக்ஸ்ல போட்டோம்னா அந்த பனிக்கட்டியோட ஐஸ்பர்கோட மேல் பகுதி கொஞ்சம் தான் இருக்கும், ஐஸ் கியூப்ஸோட மேல் பகுதி கொஞ்சம் தான் இருக்கும், நிறைய பகுதி வந்து கீழே இருக்கும். 10% தான் நம்ம கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்றோம், 90% ஒவ்வொருத்தரும் அன்கான்சியஸ் மைண்ட்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிக்மன்ட் ஃப்ராய்டு சொல்றாரு. சிக்மன்ட் ஃப்ராய்டு என்ன சொல்றாருன்னா, இந்த அன்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அழுத்தி அழுத்தி வச்சோம்னா அது நம்மளுடைய உடல்ல மனசுக்குள்ள போய் தங்குனாலும் ஒரு காலகட்டத்துல, குறிப்பா நம்மளுடைய ட்ரீம்ஸ்ல அது ஒரு விதமான ஒரு வல்காரிட்டியோட வெளியில வரும், நம்மளுடைய பிஹேவியர்ல அது காமிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மைண்டுன்றது இந்த அளவுக்கு நம்ம உள்ள போய் பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அதுக்கு சிக்மன்ட் ஃப்ராய்டு என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஓரல் ஸ்டேஜ்னு ஒரு ஸ்டேஜ் சொல்றாரு. அது என்னன்னா, ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது தன்னுடைய தாயிட்ட இருந்து பால் குடிச்சுதான் ஒவ்வொரு குழந்தையும் வர்றாங்க. இதுல இந்த ஓரல் ஸ்டேஜ்ன்றது பிறந்ததுல இருந்து 1.5 வயசுக்குள்ள, அதாவது 18 மாதங்களுக்குள்ள ஒரு கால நிர்ணயித்த சிக்மன்ட் ஃப்ராய்டு சொல்றாரு. இந்த காலகட்டத்துல இந்த குழந்தைங்களுக்கு மிகச்சரியா பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நல்லபடியா வருவாங்க லைஃப்ல.
குறிப்பா சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்ன்னு சொல்லக்கூடிய தண்ணி அடிக்கிறது, ஸ்மோக் பண்றது, பான்பராக் போடுறது, கஞ்சா போடுறது, சூயிங்கம் மெல்றது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க ஏன் பண்றாங்க அப்படின்னா, இந்த ஓரல் அப்படின்ற அந்த கேவிட்டி இருக்கு இல்லையா, ஓரல் கேவிட்டியில அதனுடைய ப்ரெஷரை வந்து அது தேடுது அந்த குழந்தை. ஆனா அவங்க மதர் வந்து முறையான பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணலை அப்படின்னா, அதாவது அந்த குழந்தைக்கு முறையான பால் கொடுக்கல அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஃபிக்சேஷன் ஆயிருது அப்படின்னு சொல்றாரு. அது பேரு Oral Fixation அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன சார் நடக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அதனால என்ன நடக்கும்னா, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகளும் நடக்கிறதுக்கு காரணம். அதனால நல்ல விதமா நம்ம வந்து குழந்தைங்களை வளர்க்குறப்ப அவங்களுக்கு முறையா அவங்களுக்கு தேவையான வயசு வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் பிரஸ்ட் ஃபீடிங் நல்லா பண்றாங்களோ அவங்கெல்லாம் அந்த குழந்தைங்கெல்லாம் பயங்கர இன்டெலிஜென்ட்டா வரும். பிரஸ்ட் ஃபீடிங்லாம் யார் யாருக்கு சரியா பண்ணலையோ அந்த குழந்தைகள் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஈவன் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு, மென்டலி ரிட்டார்டடாக வர்றது கூட நிறைய சான்சஸ் இருக்கு. ஜெனட்டிக்கல் அப்நார்மாலிட்டிஸ், ஜெனட்டிக் ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம எது மேலாலும் ஒரு பழியை தூக்கி போட்டு போயிடலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. அப்ப ஓரல் ஸ்டேஜ்ன்றதுப்ப குழந்தைங்களுக்கு நல்ல பால் கொடுக்கணும். கொடுக்கலாட்டி அவன் என்ன பண்ணுவான், அந்த லைஃப்ல ஆஃப்டர் 20 ஏஜுக்கு அப்புறம் அந்த Oral Fixation சொல்றாங்க இல்லையா, அவன் என்ன பண்றான், அந்த பாலை சரியா குடிக்காதப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு 20 வயசு ஆகுறப்ப அவன் சிகரெட் ஸ்மோக் பண்றதுக்கு ரெடி ஆயிடுவான். ஏன் அப்படின்னா, அவன் இந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்ன சொல்ற, அவனுடைய நிறைவேறாத ஆசைகள், தன்னுடைய தாயிடம் அவன் வந்து முழுமையா பாலை குடிக்கிறதுக்கு அவனுக்கு அந்த அனுமதி கிடைக்கலன்றப்ப அவன் ஒரு 20 வயசு ஆகுறப்ப அவனுடைய மைண்டுக்குள்ள, அவனுடைய unconscious mind ல, சப்கான்சியஸ் மைண்டில் அடக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த ஆசைகள் வந்து சிகரெட் வடிவத்துல வெளியே வரும். இன்னும் குறிப்பா சொல்றதுன்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க கேட்கலாம், ஒருத்தவங்க வந்து சிகரெட் குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களா, தண்ணி அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களான்றத ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நெயில் பைட்டிங் பண்ணுவாங்க, நெகத்தை கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வாய்க்குள்ள ஏதாச்சும் விட்டு ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, லிப்ஸ் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஓரல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பண்ணுவாங்க. குறிப்பா சூயிங்கம் போடுவாங்க. சூயிங்கம் போட்டு எப்ப பார்த்தாலும் சதா இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓவர் ஈட்டிங்கும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பின்னாடி ஒரு சிகரெட் ஸ்மோக் பண்றதுக்கோ அல்லது ஒரு ஆல்கஹால் யூஸ் பண்றதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதனால என்ன சொல்ல வர்றாரு Sigmund Freud, according to psychoanalytic தியரியில குழந்தைங்களுக்கு நல்ல தாய்மார்கள் வந்து பால் கொடுக்கணும். என்னுடைய அளவு குறைஞ்சு போச்சு அப்படி இப்படின்லாம் சொல்றது சுத்த ஒரு ஃபேக்கு. குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க பால் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது அறிவுஜீவிகளா வரும், இன்னும் ஒரு மேம்பட்ட சமுதாயத்தை உருவாக்க முடியும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஓரல் ஃபிக்சேஷன்றது 0 to அந்த 18 மாசங்கள் வந்து குழந்தைய நல்லபடியா பாத்துக்கறல அப்படின்னா 20 வயசுல இருந்து அவன் 30 வயசு வரைக்கும் தண்ணி அடிக்கிறதுக்கோ, தம் அடிக்கிறதுக்கோ, கஞ்சா போடுறதுக்கோ, அல்லது பான்பராக் போடுறதுக்கோ, அல்லது எனி டைம் சூயிங்கம் போட்டு மென்றுட்டு இருக்கிறதுக்கோ, அல்லது சிகரெட் குடிக்கிறதுக்கோ, அவன் இந்த வயசுல பால் குடிக்காத சரியா அந்த நிலையை பூர்த்தி அடையாதனால அவனுடைய சைக்கோசெக்சுவல் டெவலப்மெண்ட் வந்து கடுமையா பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சிக்மண்ட் ஃப்ராய்டு. அது உண்மையா? கிட்டத்தட்ட அது உண்மைதான். சிகரெட் குடிக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஒரு சிகரெட் எடுத்து பத்த வைக்கிறாங்க. சிகரெட் குடிக்கிறப்ப அந்த நிப்பிளோட அந்த டேஸ்ட் அந்த ஸ்மெல்லு தான் அந்த அந்த சிகரெட்டோடைய அந்த நுனி எண்டு கொடுக்குறது, அதனுடைய வாமா இருக்கக்கூடியதை கொடுக்குது. அவங்க குடிக்கக்கூடிய அந்த சிகரெட்ல இருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் என்ன பண்ணுது, உள்ள போகுது. உள்ள போய் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் போய் பிரெயினுக்கு போயிட்டு நிக்கோட்டின் வந்து என்ன பண்ணுது, டோபமைன்ற ஒரு கெமிக்கலை ரிலீஸ் பண்ணுது. அந்த டோபமைன் என்ன பண்ணும், அதுதான் வந்து ஒரு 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 ப்ரெஷர், ஒரு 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 நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். சிகரெட் குடிச்ச உடனே நல்ல ஒரு பிரிஸ்கா இருக்கிற மாதிரியும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆன மாதிரியும் ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனா அது நிஜமல்ல. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து சிகரெட் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிகரெட் குடிக்கிறதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப சிரமமானது. சிகரெட் குடிக்கிறதுனால என்ன நடக்குது, தண்ணி அடிக்கிறதுனால என்ன நடக்குது, உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸும் கெட்டு குட்டி சோறா போயிருது. அவங்களால நார்மல் திங்கிங்ல வரவே முடியாது. இன்னும் குறிப்பா சொல்றதா இருந்தா இந்த அரசாங்கம், இந்த கேடுகட்ட அரசாங்கம், இந்த தமிழக அரசு வந்து ஏன் வந்து மதுக்கடைகளை மூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இந்த மது குடிக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அவங்க ஃபிக்சேஷன் ஆயிடுறாங்க, Oral Fixation ஆயிடுறாங்க, தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி அடிக்கிறதுனால என்ன நடக்குது, மூளையில போய் கடுமையா அது பாதிப்பை ஏற்படுத்துது. பாதிப்பை ஏற்படுத்துறதுன்றது சாதாரண ஒரு விஷயத்தோட அதை முடிச்சுக்கிற முடியாது. நம்மளுடைய உடல்ல அந்த ஆல்கஹால் வெளியேறதுக்கு நம்ம உடல்ல இருந்து வெளியேறணும்னா 24 ஹவர்ஸ் ஆகும் அந்த யூரின்ல வெளியேறதா இருந்தா. ஆனா நம்மளுடைய ஹேர்ல இருந்து வெளியேறணும்னா கிட்டத்தட்ட 6 months ஆகும். இந்த ஆல்கஹாலுடைய ஒருத்தவங்க குடிச்சிருக்காங்களா இல்லையான்னு 6 மாசம் கழிச்சு கூட கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவங்களுடைய ஹேரை டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒரு குளுக்குரானைட் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா தெரிஞ்சுக்குவாங்க அவங்க குடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்காக இதை சொல்றேன்னா, இந்த சின்ன வயசுல பால் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றாரு. அதோட எஃபெக்ட் என்ன பண்றாங்க, இந்த தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, கஞ்சா போடுறது, இன்னும் நிறைய விஷயங்களை, இந்த வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அதிகமா ஃபிக்ஸ் ஆயிடுறாங்க. வயசுதான் ஆகுது, பிசிக்கல் தான் ஏஜ் ஆகுது, ஆனா மென்டலா ஏஜ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றாரு. ரைட், இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, நம்ம என்ன சொல்றாங்க, ஒரு நிக்கோட்டின் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துட்டோம்னா அதுக்கு தீர்வு என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இப்ப எலக்ட்ரானிக் இ சிகரெட்ஸ் வந்துருச்சு, அதை குடிக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு விஷத்துக்கு வந்து ஒரு முறிவு எதா இருக்கணும்னா மருந்தை தான் கொடுக்கணும். ஒரு விஷத்துக்கு முறிவு வந்து இன்னொரு விஷம் வந்து மருந்தாயிராது. அப்படிதான் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, இ சிகரெட்டை குடிக்கிறதுனால நிக்கோட்டின் நான் சூயிங்கம் போட்டுக்கிறேன், டேப்லெட் போட்டுக்கிறேன், இது எல்லாமே ஒரு வெற்று ஒரு மோசடி தான். எல்லாம் ஒரு வியாபாரம் பார்க்கறதுக்கான ஒரு டெக்னிக். அதே மாதிரி குடிய உடனே விட முடியாது, விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா விடணும்னு பத்தா குறைக்கு நம்ம டாக்டர்ஸ் வேற சொல்லிடுறாங்க. அப்ப இதுல இருந்து எப்படி சரி பண்றது அப்படின்றது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். இதற்கு பின்னாடி ஒரு பெரிய உளவியல் ரீதியா அடிமைத்தனம் இருக்கு. அதை மட்டும் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். என்ன காரணம்னா, இந்த உளவியல் ரீதியா நம்ம வந்து இந்த தண்ணிக்கு பழக்கப்படுத்திட்டோம்னா நம்ம மைண்டு முழுவதும் மெமரி சிஸ்டம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா லாக் ஆகி போகும். குடிக்கிறதுனால என்ன நடக்கும்னா ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் இருக்கும். நம்மளால லாங் டேர்ம் மெமரிக்கு எதை ஒன்றையும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. குறிப்பா வந்து நம்முடைய சிந்தனை திறன், திங்கிங் கெப்பாசிட்டி அது குறைஞ்சிரும். நம்முடைய பேச்சு குளற ஆரம்பிக்கும். அதை என்ன சொல்லுவாங்கன்னா வெர்னிக்ஸ் என்செஃபலோபதி அப்படின்னு சொல்லுவாங்க psychology யில. அப்புறம் இன்னும் கார்சகாஃப் அம்னீசிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க தொடர்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க பிரெயின்ல இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸ்லாம் டெத் ஆகி அப்படியே உங்க பிரெயின் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்க ஆரம்பிச்சுன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்க பெரிய அளவுல சிந்தனை பண்ண முடியாது. உங்களுடைய குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். உங்க குழந்தையை கவனிக்க முடியாது, உங்க மகளை கவனிக்க முடியாது, உங்க மனைவியை கவனிக்க முடியாது. ஒட்டுமொத்த குடும்பமும் வீணா போகும். குடும்பம் வீணா போச்சுன்னா அவ்வளவுதான், ஒரு நாடு நாசமா போகும். ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு தேசமும் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையணும்னா இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் பண்றத கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணணும்னா தாய்மார்கள் வந்து என்ன பண்ணணும்னா, சின்ன வயசுலயே அந்த குழந்தைங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபீடிங் கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா சைக்காலஜிக்கலா அவன் பின்னாடி இதை தேடி போக மாட்டான். நல்ல ஃபீடிங் பண்ண குழந்தைகள் வந்து எந்த காலத்துலையும் தண்ணி அடிக்கவே அடிக்காது. நல்ல கரெக்டா வளர்த்த குழந்தைகள் வந்து இந்த ஓரல் விஷயங்களை வந்து என்னைக்குமே ஈடுபாடு காமிக்காது. அதுங்க இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம். சிக்மண்ட் ஃப்ராய்ட்ல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு சைக்கோசெக்சுவல் டெவலப்மெண்ட்ல இந்த நிறைவேறாத ஆசைகள் எப்படி நம்ம மனசை போட்டு பாடாப்படுத்தி எடுக்குது அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காரு. இது வந்து சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றதை அப்படியே ஏத்துக்கலாம். ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. Psychological factors and social factors இருக்கு. இது எப்படின்னா, கல்லுண்ணாமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் இருக்கு திருக்குறள்ல. ஐயா கலைஞர் கருணாநிதி வந்து திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியிருக்காரு. ஆனா கள்ளுக்கடையில திறந்ததே அவர்தான். அவரு முழுசும் படிக்கல, ஆனா அறிவாளி தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு பெரிய முதலமைச்சர் வந்து இந்த அளவுக்கு இருந்து அத்தனை கடைகளையும் ஓபன் பண்ணி விட்டு இன்னைக்கு எல்லாரும் மது குடிச்சு குடிச்சு குடி நோயாளிகளா போயிட்டாங்க. அதெல்லாம் தாண்டி மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்களால எதையுமே ஞாபகத்துல வச்சுக்க முடியாம பிசிக்கலாவும் மென்டலாவும் மிக மோசமான ஒரு நிலைமைய இந்த தமிழ்நாடு அதை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து வெளியே வரணும்னா இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேர்த்திட்ட சொன்னோம்னா அவங்க இதை பத்தின ஒரு புரிதலை உருவாக்க முடியும். இனி வரப்போற இளைய தலைமுறைகள் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும். சரி சார், இப்ப இவ்வளவு விஷயங்கள் பிரச்சனைகளை பத்தி பேசுறீங்க, இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன தீர்வு இருக்கு. சொன்னா நீங்க சிரிப்பீங்க, ஆனா அதுதான் உண்மையும் கூட. குழந்தைங்களுக்கு எப்படி சின்ன வயசுல திரும்ப பிரஸ்ட் ஃபீடிங் பண்றாங்களோ அந்த விஷயத்துல இருந்து வெளியே வரணும்னா ஒரு வார்ம் பாட்டில்ல மில்க் எடுத்துக்கங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தண்ணி அடிக்கணும், எப்பெல்லாம் சிகரெட் குடிக்கணும் அப்படின்னு அந்த சிந்தனை வர்றப்ப அந்த புட்டி பாட்டிலில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை, அந்த பாலை எடுத்து நீங்க உங்க பர்சனலாக கூட நீங்க வச்சு அதை நீங்க சக் பண்ணி நீங்க குடிக்கிறப்ப அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்க மைண்ட்ல இருந்து போக ஆரம்பிக்கும். பிரச்சனை எங்க ஆரம்பிச்சோ அங்கதான் நம்ம பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர முடியும். இதை வந்து ஃப்ரீ அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்லியிருப்பாங்க. அதாவது அது என்னன்னா பேசியே சரி பண்றது. அப்புறம் தான் கவுன்சிலிங், சைக்கோதெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டு வந்தது. இதுக்கெல்லாம் யார் பிள்ளையார் சொல்லி போட்டதுன்னா அது சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படின்ற ஒரு பெரிய நபர் தான். ஸோ அவர் வந்து இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காரு. நம்ம நாட்டில் இன்னும் இதை பற்றின புரிதல்கள் இல்லை. குறிப்பாக அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும், ஊருக்கு ஒரு டாஸ்மாக் கடை வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு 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 50 உளவியல் நிபுணர்களையாவது ஒரு வேலை கொடுத்து அவங்கள நல்ல விதமாக கொண்டு வந்து இந்த உளவியல் ரீதியான விஷயங்கள் எப்படி ஒரு மனிதனை பாழ்படுத்துது, உளவியல் அடிமைகளா எப்படி இருக்கும், நம்மளை உளவியல் அடிமைகளா வச்சிருக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரி நபர்கள் வந்து அரசியலே நடத்த முடியும். தனி மனித சிந்தனையும் தனி மனித ஆளுமையும் தனி மனித புரட்சியும் உள்மன புரட்சியும் தனி மனித விழிப்புணர்வும் வந்தா மட்டும்தான் இந்த சமூகம் மேம்படும், நம்ம குடும்பம் மேம்படும், இந்த நாடும் மேம்படும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் உங்களுடைய புரிதலை அதிகப்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.